ஏலம் கேட்கறது கேட்கலாம் இரநூத்தம்பது. ஒரிஜினல் வெதரு கேட்கிற கேட்கலாம் செவரொட்டி முந்நூறு.
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
ஏய்
என்னாச்சு என்னாச்சு?
ஒரு சான் இடத்துக்குள்ளே உள்ளங்கையே உள்ளங்கையே டப்பால ஓடுறான். இவன் சட்டி தாளிக்கிறான், குழம்பு சட்டி தாளிக்கிறா. அடியே குந்தாணி மாலை பொழந்துருவேன். அதெல்லாம் அவன்கிட்ட வச்சுக்க அந்த பொறி உருண்டை சப்புறது அதெல்லாம் நான் டீசன் ப்ரோ.
ஆமா டீசண்டா புடுவுன. ஏய் இந்த ஏய் நிச்சயம் ஒளி விடுறியா? உள்ள வந்து நீ சொல்றதெல்லாம் எனக்கு தெரியாதா?
அடியே குட்டுப்பால ஒரு மயிர் மலை.
தம்பி மணியண்டா உள்ள வந்தோன்னா வா போறோமா?
அண்ணே. ஆமா அண்ணே.
உள்ள வந்தோன்னு சொல்லுவியா?
என்ன சொல்லுவ அண்ணே?
என்ன நீ தினம் கட்டியாரு என்ன ஒரு நாளைக்கு ஏற உடனேன்றியா? நான் நீ சொல்லிருக்க.
பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை mkr பெரியத்தா மகன் சூறாவளி சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அதனைத் தொடர்ந்து டிம் கெட்டவன்
இங்க வரனே, இவன் ரொம்ப கெட்டவண்ணே.
டி ஏய் டிம்னு எழுதியிருக்க டீம் கெட்டவன் கிடாமுட்டு நண்பர்கள் சார்பாக ஓரின சேர்க்கையில் ஈடுபடக்கூடாது. ஒரு அளவு தான் சுட்டு வச்சு போடுவேன். ஏண்டி கெளுத்திக்கு சோடி விளாங்கா.
எதுல சுட்டு வைப்ப? எதுல சுட்டு வைப்ப? எதுலடா சுடுவ?
ஏ
ஓ,
ஏபிசிடி கொப்பேன் தாடி சொல்லி தரேன் கட்டு கோடி.
ஏபிசிடி கொப்பெந்தாடி சொல்லித்தாரேன் கத்துக்கடி.
வா, கம்பியில வச்சாதான் தம்பிக்கு வந்தது போகுது.
அவனுக்கு உயிர் அங்கதான் இருக்கா?
ஆமா
அங்கிள் மேலே தவணுன்னா அமிர்தாஞ்ச டப்பா அடிச்சு
குத்துராண்டி குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
கிரசர்ல இலை கிரசர்ல ஒன்று மிஷின் ஆடாது. ஏ அண்ணே விட்டு விட்டேன்னா அரசு தெளிகிறா பாவ.
நீங்க குத்துங்க எஜமா, குத்துங்க.
மச்சான் அக்காவை பார்த்துங்க மச்சான்.
நீ இருக்க போலவே நான் இது ஒண்ணு கேட்டிருக்கேன். நம்ம
என்னையால் அந்த பணங்களுக்கு கடப்பாறை ஓட்டு பிடுங்க முடியாது.
ஐயோ நம்மளால ஒத்தையில போய் அங்க
ஏ ப்ரோ எனக்கு இரும ப்ரோ.
ஐயோ
ஏன்
எனக்கு நிக்காத இருமல் நம்மளால
மச்சான் எங்க அக்காவை கை விட்டுறாதே மச்சான்.
நிஜமாவா? அடிக்குது குளிரு,
சாரி சாரி
துடிக்குது தளிரு,
சாரி சாரி
முல்லை பூங்கொடி
கம்ப தேடுது
கொம்பை போல உன்
அன்பை தேடு.
வா மருதமணி.
ஏய் ஏய் எங்கிட்டாவது போய் ரூம் போட்டாவது போங்கடாங்கிட்டு. ஏய் காலி துணியை குடிக்குமேனே. டேய் ஏன்டா இப்படி சனத்தை வச்சுக்கிட்டு என்னத்தை போட்டு பணஞ்சிக்கிட்டு இருக்க?
அதுக்கு தானே இளைஞர்கள் தான் வர்றாங்க.
அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுன்னு.
தம்பி
காலையில் நீங்க எப்படி சம்பளம் வாங்குறேன்னு பார்க்குறேன்டா.
ஐயா ராதாகிருஷ்ணா, இளைஞர்களுக்கு நான் எப்பயும் துரோகம் பண்ண மாட்டேன். இளைஞர்கள் விருப்பத்திற்காகவே நான் விஜயா என்ன டொங்காசு போட போறேன்.
ஏய் அப்ப கலட்டிட்டு முண்டமா வாடி போய் நாடகத்தை
இந்த வர.
அண்ணே அந்த சீன் எப்பனே வரும்?
சொரு பிய்யும் போது வரும். விஜி பூரா தாய் உள்ளவரை உட்காந்துருக்கு ஒரு அளவு காமத்தை பண்ணு.
என்னங்க என்ன காமம்? நான் காமத்தை தூண்டுறனா?
காமத்துப்பால் இன்பத்துப்பால்.
அப்பா இப்பதான் ஆத்ம திருப்தியா இருக்கு.
ஓ ஏ
தாத்தா அவன் பின்னாடி நிக்கிறது நீ முக்குறது நீ போட்ட குட்டி மாதிரியே இருக்கானே.
நல்லா இருந்துச்சா? இன்னொரு தடவை செய்யுங்க, இன்னொரு தடவை செய்யுங்க, இன்னொரு தடவை.
ஓ ஏ
ஆஹா,
ஓ ஏ தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
அவனே அவுத்துக்கிட்டு போறான்.
ஏன்னா தம்பி போயிட்டானா?
போயிட்டா அப்பா.
அப்பா அவனுக்கே கிறுக்கு பிடிச்சிருச்சா?
ஐயோ
அவனுக்கே கிறுக்கு பிடிச்சா இங்க இருக்க இளைஞர் பூரா இருட்டுல போய் டங்கு டங்கு டங்கு.
என்னாச்சு ராதா?
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புஸ்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி பார்க்கலாமா, மனச சொக்க வச்சு அந்த தண்டி செவத்தை விட்டுக்கிட்டு இங்க வந்து குச்சி கருவாடை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க.
என்னைக்கு?
ஏய் உந்தாணி மாலை இங்க வாடி.
என்னங்க
அவன் மாத்திரை அவனுக்கு யூரின் முட்டி அவன் ஏதாவது பண்ணி விடுவேன்.
அதான் அதான் முன்னே ஏறிக்கிட்டு ஒரு நாளைக்கு பின்னாடியே இருக்கிறேன். ஐயா
மருதமணி, பின்னாடி ஊதுபத்தி குத்துது.
ஏய் ஏய் அதுக்கு தான் ஊதுவத்திய ஸ்டாண்டை வச்சு போறதோன்னா.
இது மிளகாரன்னு போயிட்டு நிப்பேன்.
ராதா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
ஐயோ
விஜய் உன்னை அக்கான்னு மதிப்பு கொடுக்குறேன். எடியே எடி அம்மா.
ஐயோ
ஏலே ஏலே நீ நாடகம் நடுற நான் போறேன்டா.
அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க.
நீ என்ன வருத்தத்துல சொல்றேன்னு எனக்கு தெரியும்டா. இங்க கொஞ்சம் புடிச்சு விடு. ஏய் இறங்கு.
அப்ப எங்க ஐயா சொன்னதை கேட்டானா?
நல்லா இருக்கு, ஏய் நல்லா இருக்கு, ஏய் நல்லா இருக்கு, ஏய் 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 ஏய்.
ஏ நல்லா இருக்கு.
கீரை முண்டா எப்ப இறங்குவ?
ஏ அதுக்குள்ள என்ன பையன்
வெதர் பிறண்டுருச்சு முண்டைக்கு.
இரு இரு, ஒன்றரை நிமிஷம் ஆகும், இன்னும் ஒன்றரை நிமிஷம் ஆகும்.
வந்துருச்சா?
ஏய் இரு இரு, இன்னும் ஒன்றரை நிமிஷம்.
வந்துருச்சா? வந்துருச்சா? ஏ நனைஞ்சிருச்சு.
எங்க ஊதுபத்தியில புகைய வரல.
பின்னாடி உட்காந்து நக்கி பாரு.
ஊதுவத்தி ஒண்ணு இருந்தா தானே புகை வரும்.
பண்ண உலகத்துல எங்கள் அண்ணனை தான்டா பெருசுன்னு நினச்சேன். ஆனால் பெருசவே போட்டது நல்லாருடா.
கிரேட் தலைவா.
மொத்தா உன் நீர்மலைக்கு நான் வந்தா தானடா.
ராதா
ஏலே இருடா. ஏலே எல்லாரும் கடைசி காலத்தில் அண்ணே அந்த மாட்டு விளையாண்டாரு, அந்த மாட்டை பார்க்கணும், இந்த வண்டியை பத்தினாரு, இந்த வண்டியை கொண்டு வைங்கன்னு செத்த டயத்தில் கொண்டு சொல்லுவாங்க. ஆனால் உனக்கு நீ எவ்வளோ கட்டி பிடிச்சி அவ்வளோ பூரா நான் கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே மூணு நாள் ஆகப்பட பாடி எடுக்க.
ஊவா
உமா
ஊவா. ஐயோ,
அடியே, உன் தரத்துக்கும் உன் லோடுக்கும்
ஊம்ப போறானோ
என்ன பண்ணணும், யார பண்ணணும், எப்ப பண்ணணும், எங்க பண்ணணும்?
எழுபது டன் அரிசி முடையை எவனா தேசிக்கல ஏற்றுவானாடி.
அப்ப அவர் வேண்டாமா?
அவன் சீக்கு வந்த முண்டாடே.
என்ன சொன்னீங்க?
விஜி,
நீங்க சொல்றதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் தம்பி.
என்ன சொன்னீங்க?
அண்ணா நீங்க அத்தானி பொம்பளை நான் போய் கட்டி பிடிச்சேன், அதுக்காக பெரிய லாரி பன்னெண்டு சக்கர லாரியை ஓ சின்ன மனுஷன் தான் ஓட்டிட்டு போறேன். லாரியை தண்ணியா மனுஷன் இருக்க முடியும்? எங்கிட்டாவது வண்டி உருண்டு போனா தான் தம்பி.
இந்த வண்டியை நீங்க வச்சுக்கோங்க, டிவி கட்டிக்கங்க.
ஐயா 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 ஐயா
என்னைக்காவது ஒரு நாள் ரோட்டில் போகும்போது நேம் போர்டை பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிறேங்க.
ஐயா ஐயா, நான் ராதாகிருஷ்ணா, தர்ம புண்ணியமா நீங்க.
இறச்சடிக்காம பேசுகிற கட்டாளி மனே, பல்லு ஓட்டைக்கு அதுக்கும் எச்சி குப்பு குப்புங்கன்னு உதட்டிலே வருது மயிருமே.
அது என்ன தெரியுது?
இந்த காசு வாங்குறதுக்கு
அது நான் என்ன தெரியும்? எத்தி புளுத்து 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 அடிக்கிறேன்.
அந்த ஆண்டியே உன்னை ஒத்துக்கலண்ணே.
அந்த அங்கிள் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நம்ம ரெண்டு பேரை பார்த்து என்ன சொன்னீங்க நீங்க?
விஜய் மொட்டனாக்க முண்டை உடனே என்ன அது இப்படி சொன்னேன்னா பூரா வந்துட்டாங்கன்னா சட்டியை கட்டிட்டு என்னடி பண்ணுவேன்? தர்மாஸ்பத்திரி இருந்து இல்லை, இவங்க பேய்க்கு பிறந்தவங்க. இவங்க யாரு? அவங்க ஆந்தைக்கு பிறந்தவங்களா? என்ன உன்னை போட்டு ஒக்கே.
நல்லா பண்ணுவீங்களா?
என்னது
அடே குச்சிக்காரி முண்டை,
அவங்கள வையாதீங்க, நல்லவங்க.
ஏன் தூக்கி கொடுத்தாங்க?
மூளைய போட்டு அதுக்கு
அதே அவ சென குடிக்காத ஒண்ணுதான்டா.
மருதமணி, மருதமணி, நான் நாடகத்துக்கு வர்றதே உங்களுக்காக தான் வரேன்.
எல்லாம் செஞ்சுட்டாங்க.
ஏன் இவனை கொண்டு போலாம்டா?
இல்ல, அவர் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை.
அதான் வாயிலே விட்டுட்டானே.
என்னது வாழ்க்கையே?
அப்புறம் என்ன
அவர் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை.
கையிலே இருக்கு, வேற நிறைய நினைக்கிறேன்.
அங்க பாரு,
அதான் மாதிரி ஆளு நான் இல்லத்தா.
விஜி
நிஜமாவா?
நேரம் கடந்துக்கிட்டு இருக்கு. பூரா வேலை வெட்டிக்கு போகணும் எங்கள் அண்ணன் தம்பி எல்லாம். விஜி, நான் கூப்பிட்ட உடனே நீயே வந்துருத்தா.
ஏன் இல்லைன்னா என்னது?
உன்னைய கட்டிக்கிட்டு புதுசாக ஜல்லிக்கட்டு கொண்டு வர கிடமாடு,
சரி, அப்ப நீங்க கூப்பிட்ட உடனே நான் வரணுமா? கூப்பிடுங்க.
புதுசாக கிடமாட்டுலேருந்து ஒரு கால்.
உரி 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 உரி.
ஜி யூடியூப்ல என் பொண்டாட்டிலாம் பார்க்குறாரு ஒரு அளவு தான்.
பாக்கட்டு நீ தானே கூப்பிட்ட உடனே வரணும்னு சொன்னீங்க.
நீ எனக்கு அக்கா என்னுடைய மயிர் மலை உன்னை செய்யறது தாண்டே இந்த ஊதுவத்தி முட்டையை போட்டிருக்கேன்.
எப்ப அக்கா? ஆளை பாரு, அக்காவன் போட்டுக்கிட்டு.
வா, இது சீனு
என்ன மருதமணி போகவா?
ஏன் அவர் வந்து சீட்டு குளிக்க போடுவாரா?
அவர் தான் எனக்கு மாமா.
அது முண்டைக்கு நீர் கசிவு ஏற்பட்டு போயிட்டேன். விஜி, நான் தொட்டுக்கிட்டே இருக்கேன்னு நினச்சி நீ இலக்காரமாக நினைக்காத. பொங்குன்னா கொலை ஓடாம விட மாட்டேன்.
இல்ல இல்ல மண்டி போட்டு
எப்ப செய்வார் அத?
விழுந்து கும்பிடுவீங்கன்னு சொன்னேன் தம்பி.
ஒரு நிமிஷம் நாடகத்தினை படிப்பிட்டானே. கொஞ்சம் இருங்க, படபடன்னு இருக்கு. என்னன்னு
நெஞ்சு தடவா?
இந்த காசை வாங்க எவ்வளோ கேவலப்பட வேண்டியிருக்கு.
ஊவா
ஏ அப்போ
விஜய் அவர்களே, விஜய் அவனை தம்பியை நெஞ்சத்தர உனக்கு என்னைய
அதுவே பீ துணி மாதிரி கிடக்காத தடவணுமா?
ஒண்ணு நான் ஏதாவது சொல்றேனாடா, நீ மட்டும் என்ன வந்து
அழுவாத அழுவாத.
வசனம் தெரியாட்ட அப்படியே ஊன்றுவார் மயிர். வா, ஏய் டங்கு டங்குன்னு வராத, நைவா வாடி, காலக்கெல்லாம் உழப்பி தொலைச்சிடாத. இன்னும் நூற்றி இருபது நாடா இருக்கு மயிர் மலை.
ஏ மாடு எந்த வேகம் போதும் அந்த வேகம் நீயும் போ. அப்புறம் எதுக்கு அந்த மாடை வாங்கின?
பு இப்போ தாங்க புதுசாக சாரதி ஓட்டுறேன்.
நல்ல மாடு, மாடுக்கு முன்னாடி போவேன்.
அப்படி சொல்லாதீங்க, அவர் தான் காலையில கொடுப்பாரு.
கையை கொண்டாங்க.
என்னங்க ஐயோ,
குடிங்க. ஏய் ஏலே சொடக்குன்னு ஓடிச்சு போறேன் மருதம் குடியான்.
என்ன அங்கேயே விழுந்து கும்பிடுறீங்க?
ஏய் நங்கு நங்குன்னு வராதடி, நைவாவா திரும்பு.
திரும்ப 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 அவனா திரும்ப முடியாது பாவடி.
ஏலே பவர் ஸ்டேரிங்னா திருப்பிடுவேன், இது கொஞ்சம் ஆட்டி திருப்பணும்டா.
ஆமா, இது சாதா செடிக்கு அதுவா திரும்பாது.
ஆனால் எத்தனை வய குடிய கெடுக்க போறாளவா?
ஏ திரும்புமா
என்ன என்ன கிரனேட்டு கல்ல புரட்டி வச்ச மாதிரி நிற்கிறா வாட்டுக்க.
நீங்க தானே திரும்ப சொன்னீங்க.
அண்ணே இது எதுல? ஏய்
அங்க திரும்பாத பையனை ஊற ஒரு மாதிரி அனுப்பாங்க. அங்க திரும்ப ஐயோ அவங்க ஊரை என்ன நினைப்பாங்க தெரியுமா?
அண்ணே,
உன் கப்பலிங்க எப்படியாவது வாங்கிட்டு போடுமா நினைப்பாங்க.
ஆனால் அதை கலெக்டரை பைப்புரிஞ்சு ஓட்ட தானே இருக்கு.
ஆமா,
விஜி ஏய் இருடா வா. நான் எங்கிருந்து ஆரம்பிக்கனே?
ஐயோ அலங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரம்பிச்சுட்டு வா.
ஏன்டா நான் தப்பாட்ட அடிச்சு மாடா கொண்டு வரேன்?
ஏலே அப்புறம் என்ன போ போடா போடா,
பொறுமசாமி
இல்லை ஐயா, நான் ஐயா
என்ன வேலை கேட்டுக்கிட்டு இருக்க? வந்தமா வேலையை தக்கு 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 தக்குன்னு முடிச்சுக்கிட்டு போன மாட்டேன் இல்லாம அதை விட்டுட்டு எங்க இருந்த?
கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
ஐயா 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 நான் ஊரில் ரெண்டு ரூபா பண்ணு வாங்கி டீயில் நான் சாப்பிட்டவேன். இந்த தண்டி ராட்சதை கேட்கறா விட்டேன்.
அப்படிங்களா தம்பி? நான் தான் முதல்ல போய் வரவா தம்பி?
ராஜ தலைவா
எப்படி போறது? நான் முன்ன போய் வரவா?
வேணாமுங்க, உங்க தடம் பதியாது.
நான் என்ன சொல்ல, நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க, நான் செய்யறேன்.
அதத்தான் நடக்கும்.
படம் பாப்பா.
விதி
நாங்க போலாம்.
ஏண்டா படம் நிறைய பாப்பா வாழடா.
நான் தானே செல்லவே காமிப்பேன்.
அதெல்லாம் சொல்லாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் பாக்குறத.
விஜி, உனக்கு ஊறுகாய் பிடிக்குமா இல்லை புளிக்குழம்பு பிடிக்குமா?
ஊறுகாய் தாங்க பிடிக்கும், அதுதான் தொட்டு தொட்டு நக்க முடியும்.
ஊர்கா
ஊறுகா.
புளி குழம்புன்னா அது நல்லா இருக்காது. ஊறுகாய் அப்ப எப்ப தொட்டு தொட்டு அடுக்கிறோம்.
நான் உன் மடியில படுத்துக்கிருவேன். ஏன்னா உன் மடிதான் எனக்கு குசன் மெத்தை.
ஆமா, நீ மடியில படுத்துக்க. மடியில படுத்து முடிச்சுட்டு போனப்ப நான் மேலேயே படுத்துக்கிறேன்.
மேல படுத்து என்னன்னே பண்ணுவ?
ஏய், மேலே படுத்து முறுக்கு சுடுவார் மயிர். ஓரளவுதான்.
பருத்திப்பால்
ஏய், காதல் உன்னை பண்ண போறேன்.
இடியாப்பம்
I love you Viji.
காதுல பண்ணு, காதுல பண்ணு. நான்
ஏய், காதுல பண்ண கூடாதியா?
செவ்வரளி தோட்டத்தில மரவள்ளியா, மரவள்ளி தங்கச்சி முத்து வள்ளியா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் கிளையுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு சேர்ந்துக்க. ஏலே, நான் அந்த பாட்டு லிரிக்ஸ் விடாம பாடிக்கிட்டு இருக்கேன், நீ கம்பு கூட்டில் பவுன்ஸ் பவுடர் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா,
ஏய், இங்க வாடி மயிர் மலை, என்னமோ பெரிய பைபாஸ் டோல்கட்டு மாதிரி இப்படி தூக்கி காட்டு.
ரிலாக்ஸ் விட.
என்ன
இல்லைங்க, அவரு பால் கேட்டாரு, இதை மோந்து பார்க்க சொன்னேன்.
ஆணியை வச்சு அடிச்சு படத்தை மாட்டி விட்டுருவேன். தம்பி இங்க வாங்க போ. டெத்து டெத்து சோன மகன் அரண்டு கரண்டு போனேன்னா என்னால் ஊதி விட முடியாது. முப்பது செல்லலை போ.
அடிக்காதீங்க அமுல் பேபிய.
ஏய், உனக்கு ஒரு பேபியை கொடுத்துட்டு உனக்கே குளுக்க சேர்த்து விட்டுறாட்டி. இவன் தாண்டி பார்த்து கர்ப்பமாக்குற பரமசிவமையன் உதுத்த முண்டை நல்ல ஆள் கழுத்தா இருக்கு என்னை பிடிக்க.
ஐயோ,
இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன், நீங்க பாடுங்க.
அப்ப வேற மாதிரி மேலே தொங்கிட்டு அந்த மாதிரி தொங்கிட்டு பண்ணு போடி எங்கிட்ட விளக்காமட்டேன். ஏய், என்ன கோமியை வடைக்க தெரியும் என்ன?
நான் சொல்றேன்.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு சேர்ந்துக்கிட்டோம் பாடுதையா இந்த மனசு.
ரெண்டும் சேர்ந்துருச்சுன்னு இன்பமா இருக்காங்க.
இங்க வாடா. அடி கூலி முந்நூற்றம்பதும் புடி கூலி இரநூறுவாங்க, தேய்மான கூலி ரெண்டாயிரம் வாங்கிட்டு வா.
ரூம் பாய்.
போங்கடா, என்னை கேவலப்படுத்தணும் முடிவு பண்ணிட்டேன். அவன் இன்னைக்கு இருக்கக்கூடாது, அவனை மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சிருவான்டா.
ஐயா ஐயா ஐயா
அப்படியே கொண்டா, அப்படியே
ஆத்தி
தலை மாட்டு இளங்குடி எடுத்துட்டு வந்துட்டானே. ஏலே என்னடா இளங்குடி கொண்டு வந்திருக்க? என்ன என்ன என்னது என்னது?
மாடு சென்னையா இருந்திருக்கு.
ஓ உதஞ்சா?
அதுக்குள்ளேயும் வாந்தி வந்துருச்சா? ஐயோ
ஏ மெட்ராஸுக்காரன் அடிச்சிருக்கேன். அதே பூல் பூல் காப்போடு போட்டவன் மெட்ராஸ்காரன்,
முக்கா போடு போட்டவன் யாருன்னு?
தமிழ்நாட்டுக்காரன். அந்த பூல் கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே, பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை கிண்ணமே. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மெனந்தேன், என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் சுரேசுதான். செவ்வரளி தோட்டத்திலே சூறாவளி சுரேசுதான். தேடிக்கிட்ட பாடுதம்மா இந்த மனசு. இலை முடிவுக்கு வாங்கடா. இல்லை மேமாடி கூட சும்மாதான் இருக்கு, இருட்டுக்குள்ள போய் தாயம் விளையாடுங்கடா. எங்களை போட்டு சித்திரப்படுத்தாங்கடா. ஒரு அளவு வேணாமாடா. ரெண்டு பேரும் பொருத்தமாக இருந்தால் கண்டுக்கலாம். நீ குச்சி ஐஸுக்கு குச்சி முடிக்கிற மாதிரி இருக்கா, அவ பாரு இதில் சிமெண்ட் முடியல குசு ஊற முண்டை மாதிரி இருக்கா. ஏன்டா உயிர்த்த பயிர்களா, செருப்புட்டு அடிச்சு போடுவோண்டா. ஒழுக்கமாக இருக்கடா. இங்கே இருக்க ஆளு பூரா என்ன இழிச்சா பயலுகளா? இவர் தான் ஓவியமாக போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. நீ என்ன தடவைனாலும் அவளுக்கு லேசாக பேனு ஊத்துன மாதிரி தான்டா இருக்கும். ஏசா அது எரியுதா மயிதா மயிர் மனே. ஏ விஜி எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அது எப்படி குப்புறப்படுத்த ஆம்ப மாதிரியா பார்க்குற? ஒண்ணுக்கொன்னு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா சம்பளம் இல்லை. ஆசைய சொல்ல நினைச்சு சொல்லாமத்தான் விட்டேனே. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு ஆ செந்துக்கிட்ட பாடுதம்மா சுரேசு மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் குறையுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு ஆ செந்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு.
மருதா
என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லு.
எம்கேஆர் மருதமணியும் பார்த்தாலே மனசு என்னைக்குமே இன்பம் தான். இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. ஓ இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, உன் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. ஓ சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா, சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா, சந்தன மேடை இங்கே சாகச நாடகம் எங்கே, பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்து ஓரிரு மேனியும் துள்ள, புன்னகையோர் தரும் கண்ணரும் ஜாடை பேசும் மந்திரம் என்ன?
எங்கே
இன்பமே உந்தன் பேர் வள்ளலூ. மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, கைவிரல் மோதிரம் காட்டு காலையில் பூமுகம் தேடு, மங்கள வாத்திய பொங்கிடும் ஓசை மேகம் வாழ்த்திசை பாடு, மாமலை தேடிடும் ராகங்கள் ஆடி நாளும் என் மனம் தேடும். இன்பமே உந்தன் பேர் வள்ளலூ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ என் நெஞ்சனை போதுமே. கைவிரல் மோதிரம் காணு காலையில் பூமுகம் தேட, பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடு மேனிகள் துள்ளக, புன்னகையோ தரும் தந்தரும் ஜாடை பேசு மந்திரம் என்ன இன்பமே. உந்தன் பேர் வள்ளலோ உன் இதயக்கனி, நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே.
யாரும் போயிடாதீங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, உட்காருங்க. இன்னும் பத்து நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல வந்துருவா, இருங்க.